Welcome to Mani Talkies. கரையெல்லாம் செண்பகப்பூ, இது நாவலை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம். எழுத்தாளர் சுஜாதா அவருடைய நாவலை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம். இது ஆனந்த விகடனில் வந்து தொடராக வந்தப்பே வந்துட்டு அன்றைக்கி வந்துட்டு வாசகர்கள் மத்தியில் வந்துட்டு மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்ப பெற்ற தொடராக இருந்திருக்கு. அதனால் வந்து இந்த படத்தை வந்து அந்த சினிமாவை எடுத்திருக்காங்க. சினிமா அந்த ப நாவலுக்கு இருந்த அந்த ஒரு ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு சுவாரஸ்யம் இந்த படத்தில் படமாக்கப்பட்ட போது இல்லைன்னு சொல்கிறாங்க. பொதுவாக சுஜாதா அவருடைய நாவல் எதுவுமே வந்துட்டு பெரிய அளவில் வந்து சினிமாவில் வந்து வெற்றி பெறலை. அதாவது இன்ன வரைக்கும் வந்து அந்த அவர் எழுதிய நாவல் பூரா வந்துட்டு புகழ்பெற்ற நாவல் தான். அதனால தான் படமாக ஆக்கியிருக்காங்க. ஆனால் படமாக வந்து ஜெயிக்காம தான் போயிருக்கு. அதை ஒரே ஒரு அது பிரியா வந்து நல்லா ஹிட் ஆயிடுச்சு. ஆனால் வந்து அந்த படம் வந்து சுஜாதா அவர்களுக்கு வந்து ஏமாற்றத்தை கொடுத்துச்சுன்னு சொல்லி அவர் பே பேட்டி சொல்லியிருக்காங்க. அப்போ கூட ஒரு பேட்டியில் வந்துட்டு, சரி உங்கள் நாவலில் பூரா வந்து சரியாக படமாக்கப்படணும்னு ஃபீல் பண்ணுறீங்க, ஏன் கொடுக்குறீங்க ரைட்ஸ் கொடுத்தீங்கன்னா, நான் கொடுக்காட்டியே வந்துட்டு அவங்க எப்படி எடுத்துருவாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்காரு. இப்படி உண்மைதான் நடந்தது. அதாவது அது மாதிரி வந்து எத்தனையோ படங்கள் வந்து சினிமாவில் நம்ம பார்த்துருக்கோம். பல எழுத்தாளருடைய எழுத்தை வந்து காட்சி அவர் அவருடைய சிந்தனைகளை பூரா வந்துக்கிட்டு சினிமாவில் வந்து திருட்டுத்தனமாக ரைட்ஸ் வாங்காமல் பண்ணி பண்ணியிருக்காங்க நிறையா. அதை வந்து சொன்னால் இப்போ நிறைய பேருக்கு சங்கடமாக இருக்கும். அதனால் நிறைய பேருக்கு தெரியும். இப்போ இந்த படத்துடைய கதையை மட்டும் கதையை சொல்லாமல் சில முக்கியமான அம்சங்கள் மட்டும் சொல்கிறேன். இந்த படத்துக்கு வந்து ஹீரோ வந்துக்கிட்டு இளையராஜா தான். அவர் தான் வந்து இந்த படத்துக்கு ஓரளவு, அவர்னால தான் இந்த படத்தை நம்ம ஓரளவுக்கு பார்க்க முடியுது. ஏன்னா பின்னணி சாதாரண ஒரு காட்சியை கூட வந்துட்டு பின்னணி செய்கிற அவங்க வந்துட்டு நல்லா ஒரு நம்மளை ஃபீல் பண்ண வச்சுருப்பார். பாடல்கள் வந்து எல்லாமே அருமையான பாடல்கள். அதில் முக்கியமாக வந்துட்டு ரெண்டு பாடல் வந்துட்டு ஏரியிலே இறந்த மோரம் தங்கச்சி வச்ச மோரம்ங்கிற பாட்டு வந்துட்டு அன்றைக்கி பட்டி தொட்டியெல்லாம் ஒலிச்ச பாடல். அதே மாதிரி டைட்டில் சாங்கில் வந்துட்டு காலெல்லாம் பிச்சுப்போ கரையெல்லாம் செண்பகப்பூங்கிற பாட்டு இளையராஜா வாய்ஸில் வந்து ஒரு பாடல், அது வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி ஒரு டூயட் சாங் ஒன்று ஸ்ரீபிரியாவுக்கும் அவருடைய கா காதலனுக்கும் ஒரு சாங்கு. மனோரமா வந்துட்டு நாட்டுப்புற பாடகியாக வராங்க. அந்த அம்மா வந்துட்டு நம்ம நிக் நின்னா பாட்டு உக்காந்தா பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரான கேரக்டர். அதாவது வந்துட்டு எது கையில் கண்ணில் சிக்கினாலும் திருடி ஆட்டையை போடுற மாதிரி ஒரு கேரக்டரு. பிரதாப் போத்தன் வந்து நாட்டுப்புற பாடலை வந்து சேகரிக்க அந்த மீனாட்சிபுரம் அந்த கிராமத்துக்கு வர்றாரு. அவர் வந்து அந்த ஓல்டு ஜமீன்தாருடைய பழைய பங்களாவில் வந்து தங்க வைக்கப்படுறாரு. அங்கேருந்து தான் எல்லாமே வந்துட்டு அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட நாட்டுப்புற பாடல்களை வந்து சேகரிக்கிறார். அது முதன்மையாக வந்து இந்த மனோரமா வயசான அந்த மனோரமா கேரக்டர் தான் வந்துட்டு எல்லாமே வந்து பாடி காட்டும் பிரதாப் போத்தனுக்கு. ஒவ்வொரு பாட்டுக்கும் வந்து காசு அள்ளி அள்ளி கொடுப்பாப்புல. இப்போ அந்த இவர் தங்குற இடத்துல ஓல்டு பங்களாவில் வந்துட்டு ஒரு ஒரு அமானுஷ்யமான ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கும் உங்களுக்கு. அது என்ன ஏதுங்கிறது அந்த கிளைமாக்ஸை தெரிய வரும். இப்போ அந்த ஓல்டு பங்களாவில் வந்துட்டு அந்த இவரை தேடி பார்க்க அந்த போகிற அந்த காட்சிகள் வந்து இளையராஜாவுடைய பங்கு வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கும் உங்களுக்கு. அங்கே ஒரு டைரி ஒன்று இருக்கும். ஜமீன்தாருடைய மனைவி வந்து ஒரு டைரி ஒன்று எழுதியிருப்பாங்க. அதுதான் அந்த படத்தோட முக்கிய அம்சம். இப்போ அந்த ஜமீன்தாருடைய பேச்சை வந்து சுமலதா கேரக்டர் வந்து இங்கே வரும். ஸ்ரீபிரியா வந்து அந்த ஊரில் வந்துட்டு ஒரு ஒரு இளஞ்சோடி, தர்மராஜன் கன்னட நடிகரும் ஸ்ரீபிரியா வந்து ஒரு காதல் ஜோடியாக நடிச்சிருக்காங்க. அது கல்லாப்பட்டி சிங்காரத்தோடைய ம மக தான் ஸ்ரீபிரியா. இப்போ சுமலதா வந்து அந்த ஊருக்கு வந்த பிறகு வந்துட்டு அந்த ஸ்ரீபிரியாவுடைய காதலன் வந்துட்டு சுமலதா அந்த ஊரை சுற்றி காட்டுறதுக்காண்டி கொஞ்சம் அங்கங்கே கூட போகிறனால வந்து ஸ்ரீபிரியாவுக்கு வந்துட்டு காதலன் மேலே வந்துட்டு சும்மா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுறோம். இன்னும் வந்து கதைகள் வந்துட்டு அங்கே ஒரு நல்லா தான் இருக்கும் உங்களுக்கு பாருங்கள். எந்த இடத்துலையும் போர் அடிக்காது. யூடியூப்பில் இருக்க அவசியம் பாருங்கள். கிளைமாக்ஸ் வந்து ஒரு முக்கியமான அந்த ஜமீன்தார் அந்த வீட்டில் இருக்கிற அந்த விஷயம் வந்துட்டு கிளைமாக்ஸ் வந்து கரெக்டாக ஒரு வெளிப்படும். அது வந்து நம்ம க கடைசி வரைக்கும் கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும் உங்களுக்கு. இப்போ ஒரு நான் உங்கள் ஒரு படம் வந்து நமக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும், இந்த ஆளா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆச்சரியப்படுவோம். அதே மாதிரி இந்த கேரக்டரா அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து கிளைமாக்ஸில் வர தெரிய வரும். யூடியூப்பில் இருக்க அவசியம் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.